Welcome to Opening Bell Show.
Sir, உற்சாகமான காலை வணக்கம் சார்.
காலை வணக்கம்.
சார், நேத்து இரண்டுமே sensex nifty இரண்டுமே வந்து மைனஸ்ல முடிஞ்சிருக்கு sir. Sensex -72 point 74,029, Nifty -27 point 22,470.
Right.
இன்னைக்கு மார்க்கெட் எப்படி இருக்கும் சார்?
ஓகே. அதாவது இந்த ஒரு வாரம் நீங்க பார்த்தீங்கன்னா முழுவதுமே சந்தை வந்து ஒரு குறிப்பிட்ட ரேஞ்சுக்குள்ளதான் இருந்திருக்கு. நீங்க முக்கியமா அதை கவனிச்சீங்கன்னா நிஃப்டி அடிப்படையில் நம்ம பார்க்க போவோமானால் 22,300 புள்ளிகள் ஒரு பேஸ் சப்போர்ட் ஆகும். 22,700 ஆக்சுவலி 665 to 700 இந்த ரேஞ்சுக்குள்ளதான் ரெசிஸ்டன்ஸ் ஆகும் வைத்து அதுக்குள்ளதான் வர்த்தகம் வந்து இந்த ஒரு வாரம் நேற்றைய தினம் வரைக்கும் நடந்திருக்கக்கூடியது. ஸோ ஒரு கன்சாலிடேஷன் ஃபேஸ்ல வந்து சந்தை இருக்கக்கூடும் என்பதை டெக்னிக்கல் சார்ட்ஸ் அடிப்படையில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ சந்தைக்கு வந்து ஒரு பேஸ் கிரியேட் பண்ணி அடுத்த மூவ் தெரியாத வண்ணமாக ஒரு கன்சாலிடேஷன் ஃபேஸ்ல தற்போதைய நிலையில இருக்கிறது. நவ் இதோடைய முக்கியத்துவம் என்னன்னா 22,300 வந்து ஒரு மிகவும் சிறந்த ஒரு சப்போர்ட்டாக அமையும் பொழுது அந்த லெவல் ஒரு வேளை அந்த லெவல் வந்து பிரேக் ஆனால் டவுன் சைடு மூவ்மெண்ட் வந்து மறுபடியும் 21,800 புள்ளிகள் வரைக்கும் செல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா அது சப்போர்ட்டாக இருக்கக்கூடும். அந்த சப்போர்ட் லெவல் வந்து பிரேக் ஆகும்போது டெஃபினட்டா செல்லிங் ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகும். அதே போல இன்னும் மேல இந்த சந்தை செல்லும் வகையில் ஒரு வலு அடையணுமானால் 22,700 புள்ளிகளுக்கு மேலாக சென்றால் மட்டுமே இது நடக்கக்கூடும். ஸோ ஃபார் now இந்த ரேஞ்சுக்குள்ளதான் இந்த சந்தை இருக்க போகுதுன்றது நம்ம எதிர்பார்க்கலாம். நாளைய தினம் விடுமுறை வேற. ஸோ அந்த கம்ப்ரஸ்ட் பிரைஸ் மூவ் நம்ம நாட்டில் விடுமுறை, பட் உலகத்துல மற்ற சந்தைகள் எல்லாமே செயல்படும். ஸோ அந்த மூவ்மெண்ட்டையும் இன்றைய தினம் பிரைஸ் பண்ணி தான் இன்றையோட நீக்கங்கள் வந்து இருக்கும்ன்றதை நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும்.
Super sir. இப்போ ஒரு நாள் விடுமுறை அப்படிங்கிறப்போ முன்னாடியோட சந்தையின் செயல்பாடு எப்படி இருக்கும் சார்? இன்வெஸ்டர்ஸோட மூட் எப்படி இருக்கும்?
அதாவது பொதுவாக ஒரு ஹாலிடே வந்து மிட் வீக்ல வருதோ இல்லை எண்ட் ஆஃப் the week வருதோ அப்படின்னா அந்த ஒரு நாள் நமக்கு வர்த்தகம் செய்ய முடியாது அப்படின்ற ஒரு எண்ணத்துல அந்த ஒரு வாரம் அந்த ஒரு நாளோடைய மூவ்மெண்ட்டும் எதிர்பார்த்து முன்கூட்டியே எதிர்பார்த்து அதுக்கு முந்தன் நாள் அந்த விடுமுறைக்கு முந்தன் நாள் அதற்கு பின்பதாக வரும் நாள்ல அட்ஜஸ்ட் பண்ண அந்த காம்பன்சேட் பண்ணக்கூடிய ஒரு ட்ரேடு தான் நம்ம இது வரைக்கும் பார்த்துருந்தோம். இதுதான் பொதுவாக நடக்கும், எல்லா சந்தைகளுக்கும் அப்படிதான் இருக்கும். ஸோ நம்ம நாட்டு சந்தைக்கும் அப்படிதான் இருக்கும். ஸோ நாளைக்கு வந்து எப்படி இருக்க போகுதுன்றது நமக்கு தெரியல. இன்றைய நாள் வந்து யூஎஸ்ல inflation data producer price index வேற வருது. அது நேற்றைய தினம் கன்சியூமர் பிரைஸ் வந்து கொஞ்சம் ஃபேவரபிள் டேட்டாவா வந்தது. எதிர்பார்த்ததை விட குறைந்த வண்ணமாக கன்சியூமர் லெவல்ல பணவீக்கம் உடைய லெவல் வந்தது. நம்மளுடைய பணவீக்கம் கூட நேற்றைய தினம் ரிலீஸ் பண்ணாங்க. அதுவும் எக்ஸ்பெக்ட் பண்றதை விட, எதிர்பார்த்ததை விட இன்னும் குறைவாக தான் இருந்தது பிப்ரவரியில. ஸோ இது ரெண்டுமே பாசிட்டிவ் இண்டிகேட்டர். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடும் அப்படின்னால் இன்றைய தினம் வரக்கூடிய யூஎஸ்ல நடக்கக்கூடிய அந்த வரக்கூடிய அந்த ப்ரொடியூசர் பிரைஸ் இண்டெக்ஸும் நாளைக்குள்ள மூவ்மெண்ட்டும் சரி ஏறக்குறைய நம்ம ஒரு ஃபோர்காஸ்ட் பண்ணி அதுக்கு காம்பன்சேட் பண்ற விதத்துல தான் இன்னைக்கு ட்ரேட் பண்ணுவாங்க. ஸோ இது ரெண்டு விதமா செய்வாங்க. ஒன்று வந்து ஃபேவரபிள் டேட்டா வரப்போகுது, காம்பன்சேட் பண்றதுக்குன்னா கன்சால்டேஷன் ஃபேஸ் இந்த ரேஞ்சுக்குள்ளே வச்சுட்டு அப்படியே சந்தையின் வர்த்தகம் முடிந்து விட்டு நாளை ஒரு நாள் விடுமுறை, இன்னும் திங்கட்கிழமை அன்று பார்த்துக்கலாம் என்ற ஒரு எண்ணத்தோடையும், அல்லது சப்போஸ் வேற நெகட்டிவ் டேட்டா இன்றைக்கு யூஎஸ்ல இருந்து இல்ல யூரோப்ல இருந்து இல்ல மற்ற ஆசிய நாடுகள்ல இருந்து வர இருக்கும் ஆனால் வந்தால் தென் சந்தையின் பிரதிபலிப்பு அதுக்கு ஈக்குவலண்டாக நாளைய தினம் இல்லாத காரணத்தினால காம்பன்சேட் பண்ணி பண்ணுவாங்க. பட் பொதுவாக எனக்கு தெரிஞ்சு இன்றைய தினம் வந்து ஒரு கன்சாலிடேஷன் பேஸ்ல, ஏன்னா நமக்கு இன்னும் டேரிஃப் எப்படி போக போகுதுன்னு தெரியல, நாளையோட அனௌன்ஸ்மெண்ட் எப்படி வரும், இன்னையோட அனௌன்ஸ்மெண்ட் எப்படி வரும்னு தெரியல. ஒரு நாளைக்கு ஒன்று பேசிட்டே இருக்கிறாங்க. நம்ம நிகழ்ச்சியில ஒரு நாள் ஒரு வார்த்தை மாதிரி அவரும் ஒரு நாள் ஒரு டேரிஃப்னு சொல்லிட்டு இருக்காரு ஒவ்வொரு ஊருக்கும். ஸோ அதனால அவரும் இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்கிற அந்த காரணத்தினால நமக்கு எப்படி இது ஃபங்க்ஷன் பண்ணுன்ற நாளைக்கு வந்து எப்படி இருக்கும் தெரியாத வண்ணத்துல இன்னைக்கு வந்து அது பொதுவாக கன்சல்டேஷன் பேஸ்ல தான் வந்து இன்றைய சந்தையை முடியும் அப்படின்றது எதிர்பார்க்கலாம். நாளைய தினத்தோடைய பிரைஸ் மூவ் நமக்கு தெரியும், அந்த ஒரு சேஃப்டிக்காக அந்த கன்சல்டேஷனுக்குள்ளே தான் இருக்கும், அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்கும்ன்றதை நம்ம எதிர்பார்க்கலாம்.
சார், இன்னைக்கு கவனிக்க வேண்டிய செக்டர்ஸ், பங்குகள், டிவிடெண்ட் போனஸ் கொடுக்கக்கூடிய பங்குகள் ஏதாவது நீங்க குறிப்பிட்டு சொல்றீங்களா sir?
Okay, in fact high delivery, நேற்றைய தினம் ஹை டெலிவரி நடந்தக்கூடிய பங்குகள் ஒரு சிலவற்று வந்து ஐசிஐசிஐ, மேரிகோ மற்றும் ITC. So these are high delivery, so ரொம்ப which means investment category stocks அப்படின்னு நம்ம சொல்லலாம். லாங் பில்டப் அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா முக்கியமா எஃப்என்ஓ டேட்டாலேருந்து நம்ம டேட்டா எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி சொல்றோம். ஸோ அதுலேருந்து பார்க்க போனால் MCX, multi commodity exchange, Laurus Labs, M&M, அப்புறம் NCC. இதை தவிர்த்து மற்ற பங்குகள் இருக்கிறது. But I think greater build up, long build up வந்து இங்கே நடந்திருக்கு. ஷார்ட் பில்டப், அதாவது செல் சைட் பில்டப் நடந்திருக்கக்கூடிய பங்குகள் வந்து விப்ரோ, கேம்ஸ் மற்றும் டாடா டெக். ஸோ இது வந்து ஷார்ட் பில்டப் நடந்தக்கூடிய பங்குகள். இப்போ முக்கியமா நேற்றைய தினம் வந்து சந்தை கன்சால்டேஷன் ஃபேஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம். பட் அப்படி பார்த்தாலுமே ஒரு குறிப்பிட்ட செக்டர்ஸ் மட்டுமே பாசிட்டிவ்ல நேற்று முடிஞ்சது. பெரும்பாலுமே இந்த லார்ஜர் நம்பர் ஆஃப் செக்டர்ஸ் வந்து நெகட்டிவ். இந்த ரெட் செக்டர் இண்டிசஸ் நீங்க பாத்தீங்கன்னா நெகட்டிவ்ல தான் இருந்திருக்கும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இன்றைய தினம் வர்த்தகம் செய்ய வேண்டும். ஆல்சோ பேரலி இன்டர்நேஷனல் மார்க்கெட்ஸ்ல வந்து நேற்றையோட inflation ரீடிங் யூஎஸ்ல வந்து கொஞ்சம் சாஃப்டா வந்ததுனால உலகமெங்கும் சந்தை, அதாவது இன்றைய நாட்டு ஆசிய சந்தைகள் கூட, ஜப்பான் எல்லாம் கூட ஒரு 300 புள்ளிகள் உயர்ந்துதான் தற்போதைய நிலைமைக்கு வர்த்தகம் நடந்து கொண்டிருக்கிறது. யூரோப் அதே போல நேற்றைய தினம் முடியும் நேரத்தில் வர்த்தகத்தின் முடிவில் மிகவும் ஸ்ட்ராங்காக தான் க்ளோஸ் பண்ணது. So I think positive inflation data, soft inflation data வந்த காரணத்தினால அது அப்படி அந்த வர்த்தகம் முடிஞ்சிருக்கிறதுன்றது நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். முக்கியமா கனடா வந்து நேற்றைய தினம் அந்த 25% ரிட்டாலியேட்டரி டேரிஃப் வந்து யூஎஸ் நாட்டோட 21 பில்லியன் மதிப்புள்ள பொருட்களுக்கு அகேன்ஸ்டா இம்போஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ 25% ரிட்டாலியேட்டரி டேரிஃப் அப்படின்னு சொல்றோம். So this is happening on one side. அதே நேரத்தில் நம்ம கவனிக்க வேண்டியது போரோடைய, அதாவது யூக்ரைன் ரஷ்யா போரோடைய ஒரு விடிவு வருமா அப்படின்ற எதிர்பார்த்தோம். யூக்ரைன் நாடு வந்து அந்த பீஸ் அக்ரிமெண்ட்டுக்கு வந்து சமாதான ஒப்பந்தத்துக்கு 30 நாள் சீஸ் ஃபயர் அப்படின்னு சொல்லி அவங்க ஒத்துக்கிட்டாங்க. ரஷ்யாவுடைய ஒப்புதல் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க ஆர்வலோட. அதையும் வந்து விட்டால் ஒரு பாசிட்டிவ் சைன், மார்க்கெட்டுக்கு ஒரு நல்ல பூஸ்ட் கிடைக்கும் அப்படின்றத நம்ம எண்ணலாம். ஸோ இந்த நிகழ்வுகளெல்லாம் உலகத்தில் நடந்து கொண்டிருக்கும் இந்த நாளில் கவனித்து இந்த லெவல்ஸ் மனதில் வைத்துக் கொண்டு I think you should trade within the levels and be safe. Consultation phase, அதனால பெரிய அளவில் ஒரு பொசிஷனோ பெரிய அளவில் ஷார்ட்டோ நம்ம செய்ய வேண்டாம், செய்யக்கூடாது என்றதையும் சொல்றேன் கார்த்திக்.
சார், இன்னைக்கு ஒரு நாள் ஒரு வார்த்தை அப்படிங்கிற செக்மெண்ட்ல ஆப்ஷன் அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் சொல்லுங்க சார் ப்ளீஸ்.
ஓகே, நம்ம நாட்டில் ரொம்ப ஃபேவரட்டான ஒரு வார்த்தை சமீப காலத்தில் நீங்கள் பார்த்து ஒரு 4, 5, 8 வருஷத்துக்கு வரலாற்று எடுத்து பார்த்தீங்கன்னா டெரிவேட்டிவ் ட்ரேடிங்ல பெரும்பாலுமே ரொம்ப ஃபேவரட்டா இருக்கக்கூடியது ஆப்ஷன்ஸ் நான் பண்றேன் அப்படின்னு. ஆப்ஷன் என்பது it's a financial contract. பொதுவாக ஒரு ஃபினான்ஷியல் கான்ட்ராக்ட். ஆப்ஷன் என்ன? அது ஒரு ஃபினான்ஷியல் கான்ட்ராக்ட். இந்த ஃபினான்ஷியல் கான்ட்ராக்டோட கேரக்டரிஸ்டிக்ஸ் என்ன? It gives you the right but not the obligation. அதாவது ரைட் தரும் உங்களுக்கு வந்து, it gives you the right, அதாவது நீங்க பை பண்ணலாம், அதை செல் பண்ணலாம். உங்க டைரக்ஷன், அதாவது சந்தையின் போக்கோ இல்லை அந்த அண்டர்லைங் அசெட், அண்டர்லைங் அசெட்னா ஒரு பங்கின் விலை ஏறுமா இறங்குமான்ற ஒரு டைரக்ஷன் வைத்துக்கொண்டு உங்களுக்கு ஒரு ரைட் உங்களுக்கு தருகிறது, அந்த அதிகாரத்தை உங்களுக்கு தருகிறது. ஸோ அந்த ஆப்ஷன் கான்ட்ராக்ட் நீங்க வாங்குனீங்கன்னா அது வந்து ஒரு ரைட். ஆனா அது நீங்க அது ஒரு கட்டாயம், அதாவது அந்த கான்ட்ராக்ட் வாங்கிட்டு இது கட்டாயமா நான் வந்து இது ஃபுல்ஃபில் பண்ணணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் வந்து நம்ம மேல இல்லை. So give you the right but not the obligation. Give you the right but not the obligation. இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டரிஸ்டிக் ஆப்ஷன். ஸோ மற்ற கான்ட்ராக்ட் மாதிரி கிடையாது. நம்ம கையொப்பம் வச்சோம்னா அந்த கான்ட்ராக்ட் வந்து பைண்டிங், அது வந்து ஆப்ளிகேட்டரி.
இது வந்து நடந்தே தீரும், நீ இது செய்யலைன்னா இது அப்படின்றத ஒரு கட்டாயம் இருக்கு. பட் ஆப்ஷன் அப்படின்னு சொல்லும்போது it gives you the right. நீங்க விருப்பப்பட்டு நீங்க அந்த கான்ட்ராக்ட் வாங்குனீங்கன்னா விலை ஏறுமானால், நீங்க எதிர்பார்க்கிற திசையில அந்த அண்டர்லைங் அசெட் செல்லுமானால் நீங்க வந்து அந்த ஆப்ஷன் கான்ட்ராக்டை நீங்க யூஸ் பண்ணி எக்ஸசைஸ் பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்க எதிர்பார்த்த வண்ணமாக அந்த அண்டர்லைங் அசெட், அதாவது அடிப்படையில் இருக்கக்கூடிய அந்த பங்கோ commodity யோ நீங்க எதிர்பார்த்த திசையில் அது செல்லவில்லை, அது விலை மாற்றம் செல்லவில்லை ஆனால் நீங்க அந்த கான்ட்ராக்டை ஒன்றும் செய்ய வேண்டாம். அது அப்படியே நீங்க விட்டு விடலாம். நீங்க you can just allow it to pass. In simple words, option contracts are like insurance contracts. Insurance contract, காப்பீடு கான்ட்ராக்ட் மாதிரி. நம்ம health insurance, life insurance, car insurance மாதிரி வாங்குறோம். பணத்தை கொடுக்குறோம், ஒரு இன்சூரன்ஸ் பாலிசி வாங்கிக்கிறோம். ஏதாவது ஒரு தவறுதல் நம்ம எதிர்பார்க்காத ஒன்று நடக்கும் பொழுது அந்த இன்சூரன்ஸ் கான்ட்ராக்ட் ஸ்டெப் இன் பண்ணி நமக்கு ஒரு காம்பன்சேஷன் தரக்கூடிய ஒரு கான்ட்ராக்டாக அமையுது. எதுவுமே நடக்குமே இல்லை, ஒரு எதுவும் விபத்தே நடக்கவில்லை அப்படின்றால் அந்த ஆப்ஷன், அந்த இன்சூரன்ஸ் கான்ட்ராக்ட் வந்து அந்த வருஷத்தோட இன்சூரன்ஸ் கான்ட்ராக்ட் வந்து ஒரு நோ கிளைம் போனஸ் மாதிரி ஏதாவது ஒன்று கொடுத்து அடுத்த வருஷத்துக்கு ரினியூ பண்ணலாம், பண்ணாமலும் இருக்கலாம். அது வந்து உங்க இஷ்டம். பட் எதுவுமே நடக்கலைன்னா நீங்க கட்டின செலுத்தின அந்த ப்ரீமியம் வந்து that is your net loss. இதே பிரின்சிபல் தான் ஆப்ஷன் கான்ட்ராக்ட்ன்றதையும் சொல்லுகிறது. So this is the definition of option, Karthik.
Sir, வேற ஏதாவது சிறப்பு செய்தி இருக்கா சார்?
இன்றைய தினம் சிறப்பு செய்தி எதுவுமே இல்லை. எஃப்ஐஐ அவங்களோட செல்லிங் வந்து இன்னும் பழைய லெவலுக்கு திரும்பி வர மாதிரி தான் இருக்கு. So I think we are back. நேற்றைய தினம் எஃப்ஐஐஸ் வந்து மைனஸ் 1627 கோடி கேஷ் செக்மெண்ட்ல வித்துருக்காங்க. So 1627 crore selling in cash. அதே போல டிஐ பையிங் வந்து 1500 1500 கோடிகள் கொஞ்சம் மேலாக அவங்க கேஷ் செக்மெண்ட்ல வாங்கியிருக்காங்க. ஸோ இன்னும் வந்து அந்த செல் சைடு மூடு வந்து எஃப்ஐஐக்கு மாறவில்லை அப்படின்றது நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். ஸோ அதனால் இன்றைய தினம் வர்த்தகத்துக்கு நீங்கள் செல்லும்போது லெவல்ஸ் கவனித்து ஆல்சோ ரிமெம்பர் that நேற்றைய தினம் இன்ட்ராடே சார்ட்ஸ் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா சந்தை, அதாவது முக்கியமாக நிஃப்டியோட இன்ட்ராடே சார்ட்ஸ் எடுத்து பார்க்க போமானால் அது ஒரு நல்ல ரவுண்டிங் பாட்டம், ஒரு சாசர் பாட்டம் அப்படின்ற ஒரு பேட்டர்னை ஃபார்ம் பண்ணதாக இருக்கக்கூடிய ஒரு சூழலை நம்ம பார்த்தோம். ஸோ 22,335 வெரி நைஸ் சப்போர்ட். அந்த இன்ட்ராடே பேட்டர்ன் நீங்க நேற்றைய தினத்தோட இன்ட்ராடே பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா almost a good rounding bottom. Rounding பாட்டம்னா இது வந்து it's a day intraday chart. But அப்படி நடக்கும்போது டெஃபினட்டா ஒரு அக்யூமுலேஷன் நடக்கக்கூடும் நிலை நடந்து கொண்டு இருக்கிறது என்றது ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. It is too small, ஒரு சின்ன டைம் ஃப்ரேம்ல தான் நடந்திருக்கு. இதனால தான் 22,335ன்றது ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இன்றைக்கு அமையும். இந்த pattern for those technical analysis interest இருக்கக்கூடியவங்க நேற்றைய தினத்தோட சார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நான் சொல்ற இந்த அர்த்தம் உங்களுக்கு புரியும். It indicates accumulation. So அது ஒரு also the establishment of a strong support. So இதையே நீங்கள் மனதில் வைத்துக்கொண்டு இன்றைய தினம் உங்களுக்கு வர்த்தகம் சக்சஸ்ஃபுல்லாகவும் சேஃபாகவும் அமைய வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Super sir, thank you so much sir.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற business மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.